குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் சந்திரன் எப்போ அதிகமான ஒரு சுப பலனை தருவார், ஒரு குருவை காட்டிலும் அதிகமான சுப பலனை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். நாம் இப்போ இருக்கிறது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சூரியன் விருச்சிகத்திலையும் சந்திரன் ரிஷபத்திலையும் இருப்பார். இப்படிப்பட்ட அமைப்பில் சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைஞ்சு பௌர்ணமி யோகம் அடையும் போது இருக்கிறதுலேயே அதிக சுபத்துவம் உள்ள சந்திரனாக இருப்பார். இப்போ எல்லா கிரகங்களை காட்டிலும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பிளானட்ரி பொசிஷன் அப்படின்னு சொன்னால் இப்படிப்பட்ட யோகம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் வந்து சிறப்பான ஒரு அதிர்ஷ்டசாலிகள், ஒரு யோகக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய உச்ச சந்திரன் சூரியனுடைய பௌர்ணமி ஒளியை வாங்கி தனக்கு நேராக இருக்கக்கூடிய 6, 7, 8 இடங்களை சுபத்துவம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு குருவை காட்டிலும் ஒரு நல்ல பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பௌர்ணமி காலத்தில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அரசை ஆளக்கூடிய அளவுக்கு வல்லமை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அவங்களுக்கு சூரியனும் சிம்மமும் சுபமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆளுமை திறமையும் அதிகமாக இருக்கும். அப்போ அரசை வழிநடத்தக்கூடிய ஒரு ராஜாவாகவோ ஒரு மந்திரியாகவோ செயல்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கும். இவங்களுக்கு பொருளாதார மேன்மை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ரிஷபத்திலேயே சந்திரன் உச்சமடைகிறதுனால எப்படிப்பட்ட லக்னம் இருக்கோ அந்த லக்ன பாவம் அதுக்கு ஏற்ப அவங்களுக்கு நல்ல யோகம் தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குறிப்பாக இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இந்த ரிஷபம் இவங்களுக்கு 2ஓ 4ஆம் இடமோ 9 மற்றும் 11ஆம் இடமா அமைய பெறும்போது பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் சந்தோஷமும் இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் இருக்கக்கூடிய பாவகத்திலேருந்து 7, 6, 7, 8 இந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் தன்னுடைய தசா காலங்களில் நல்ல சுபமான பலனை தருவார். அப்படிப்பட்ட யோகம் தரும்போது இவங்களுக்கு வரக்கூடிய தசா காலங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு ரிஷபத்தில் இந்த சந்திர அதியோகத்தோட உச்சம் பெற்ற சந்திரன் இருக்கும்போது இவங்களுக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிற உச்சம் பெற்ற சந்திரனால் நல்ல பேச்சு திறமை, சாதுரியமான பேச்சுக்கள், மற்றவங்களை மனசு கவரக்கூடிய அளவுக்கு நல்ல பேச்சுக்கள் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடம் அப்படின்னு சொன்னோன்னா பொருளாதாரத்தையும் நம்ம குறிக்கிறது. அப்போது எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பொருளாதார மேன்மையும் இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்பில் இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் தனக்கு 6, 7, 8 இந்த இடங்களில் பார்க்கும்போது லக்னத்துக்கு 7, 8, 9 இடங்கள் சுபத்துவம் அடைகிறது. அப்போ மனைவியால் ஆதாயம், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் 8ஆம் இடம் சொன்னாலே பிஸ்னஸில் நல்ல யோகமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. 9ஆம் இடத்துல சந்திரனுடைய அதியோகம் விழும்போது தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் எல்லாமே இவங்களுக்கு கஷ்டப்படாமே கிடைக்கும். இவங்க கஷ்டப்பட்டு தான் ஒரு பணம் வரவு இருக்கணும்னு அவசியம் இல்லை. தன்னுடைய அப்பாவோ தாத்தாவோ சேர்த்து வச்ச சொத்துக்களை வச்சு அனுபவிக்கக்கூடிய யோகம் கூட இவங்களுக்கு இருக்கும். இப்படி அதிர்ஷ்டங்கள்னால வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க எடுக்கக்கூடிய பிஸ்னஸ், இவங்க பண்ணக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அதனால் லாபமும் முன்னேற்றமும் இருக்கும். இருக்கிறதுலேயே அதிக சுபத்துவம் அதிக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொன்னாலே இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி. அதனால இந்த கார்த்திகை Pournami யை திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் தீபம் ஏற்றி இது சிறப்பாக வழிபடக்கூடிய ஒரு யோகத்தை முன்னோர்கள் நம்ம வழிமுறையில் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ எல்லா பௌர்ணமியை காட்டிலும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தான் ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி. சந்திரன் வேறு எந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு சந்திரனுக்கு ரொம்ப சுபத்துவம் கொடுக்கும். ஏன்னா சந்திரன் அதுவும் குறிப்பாக அந்த பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது அந்த சந்திரனுக்கு உண்டான வலிமையே தனி. இரண்டு குருவுக்கு கிட்டத்தட்ட சமமான ஒரு பலனை, ஒரு நல்ல பலனை இவர் தருவார். இப்போ கும்ப லக்னத்துக்கு சந்திரன் 6ஆம் அதிபதியாக வந்தால் கூட 4ஆம் இடத்துல உச்சமடையாருங்கிற அமைப்பு எப்படி பார்த்தா பொருளாதார மேன்மையும் சொத்துக்களும் கடன் வழியாக இவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்போ ஒரு கடன் எடுத்து லோனில் ஒரு பேங்க் மூலிமா லோன் எடுத்தாவது இவங்க சொத்துக்கள் வாங்குவாங்க, ஒரு வீடு வாங்குவாங்க, ஒரு வண்டி வாகன சேர்க்கை இல்லாமல் இருக்கும். அதே போல் இந்த சந்திரன் அவருடைய அதியோகத்தால் தனக்கு நேராக இருக்கக்கூடிய 6, 7, 8 இந்த இடங்களில் பார்க்கறதுனால இந்த கும்ப லக்னத்துக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். 6ஆம் அதிபதி சந்திரனாக வர்றதுனால இவங்களுக்கு கடன், நோய், எதிரிகள் மூலமாகவே இவங்களுக்கு யோகம் கிடைக்கும். அப்போ எதிரிகளை ஜெயிச்சு அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்ட முடியும். அதுபோல் கடன் வாங்கி கடன்லேருந்து இவங்க ஈஸியாக மீண்டு வர முடியும். எவ்வளோ கடன் எடுத்தாலும் அந்த கடன்லேயே இவங்களால் தன்னுடைய பிஸ்னஸை விரிவுபடுத்த முடியும். அந்த பிஸ்னஸில் பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் கையில் பைசா இல்லைன்னா கூட பேங்க் லோன் மூலிமா இவங்க லோனை எடுத்து பெரிய அளவுக்கு இந்த பிஸ்னஸை இவங்க விரிவுபடுத்த முடியும். அதில் நல்ல அதிர்ஷ்டமும் யோகமும் இவங்களுக்கு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட யோகம்தான் வந்து இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு இருக்கக்கூடிய மிக சிறப்பு. இருக்கிறதுலே கொஞ்சம் வலிமை கம்மியான இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்த்தா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், நீச்சம் பெற்ற சந்திரன், அந்த சந்திரனுக்கு கிடைக்கக்கூடிய பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி யோகமும் நல்ல சிறப்பான யோகம்தான். இருந்தாலும் இந்த இடத்துல சந்திரன் நீச்சம் அடைகிற ஸ்தானம் ரிஷபத்தில் சூரியன் இருந்து சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம் அடைஞ்சு அப்படிப்பட்ட ஒரு பௌர்ணமி யோகம் இருக்கும்போது ஓரளவுக்கு சுமாரான பலனை தரும். இருந்தாலும் இந்த இடத்துலையும் ஒரு குருவுக்கு நிகரான பலனை இந்த அதியோகம் கொடுக்கக்கூடிய சந்திரன் கொடுத்துருவாருன்னே சொல்லலாம். இதுபோல் மற்றும் ஒரு நல்ல பதிவோடு நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.